மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ANDRADA UNAVU நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டி இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லுவோம். இன்றைய நற்செய்தி நமக்கு இரண்டு சிந்தனைகளை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. முதலாவதாக, இயேசு தனது மரணத்தை, உயிர்ப்பை முன்னறிவிக்கிறார். இரண்டாவதாக, ஆலய வரி செலுத்த வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி தொடுக்கப்படுகின்றது. முதல் சிந்தனை என்று பார்க்கின்ற பொழுது, இயேசு தன் துன்பம், மரணம், உயிர்ப்பு இந்த மூன்றையும் அறிவிக்கிறார். ஆனால் சீடர்கள் உயிர்ப்பை பற்றி நினைக்கவில்லை. காரணம், அது புரியாத புதிராகவே இருக்கிறது. அதற்கு முன்பு யாரும் உயிர்த்தெழுந்து அவர்கள் பார்த்ததில்லை. ஆகவே உயிர்ப்பை பற்றி அவர்கள் எண்ணம் செல்லவில்லை என்பது. ஆனால் மரணம் என்பது சோகம், சோகம் நிறைந்தது. ஆகவே சோகத்தில் நிலைத்து நிற்கிறார்கள். இயேசு இறந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம், ஏன் அவர் தேவையில்லாமல் இது போன்ற அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு மனநிலை அவர்களிடம் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இதே நிலைதான் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலும் ஏற்படுகிறது. எடுத்துக்காட்டிற்கு, படிக்கும்போது கடினமாக இருக்கும், படித்த பின்பு எளிதாக தென்படும். நமது எண்ணத்தில் படித்த பின்பு என்ன நிகழும் என்று எண்ண தோணாது. ஆனால் படிப்பதற்கு கடினம் என்று மட்டுமே எண்ணிக்கொள்வோம். ஆக அந்த நேரத்தில் கடினமாக இருக்கிறது என்பதை தான் பார்க்கின்றோமே ஒழிய அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. எடுத்துக்காட்டிற்கு, கோவிலுக்கு செல்லுதல், ஜெபம் செய்தல், பிறருக்கு உதவி புரிதல், மன்னித்தல் போன்ற 4 நிகழ்வுகளை நாம் எடுக்கலாம். இவைகளால் நமக்கு பலன் உண்டு. அதாவது கோவிலுக்கு சென்றால் மனம் அமைதி கிடைக்கும் என்பது நாம் அறிந்ததே. ஆனால் பல நேரங்களிலே கோவிலுக்கு செல்வதை நாம் என்ன நினைக்கின்றோம்? தேவையில்லாமல் செல்வதாக பலர் எண்ணுகிறார்கள். ஜபித்தால் என் மனம் ஆறுதல் அடையும், குடும்பத்திற்கு பல நல்லது நடக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனால் பல நேரங்களிலே பலர் என்ன எண்ணுகிறார்கள்? ஜபிப்பதால் என்னுடைய நேரம் வீணாகுகிறது என்று கருதுகிறார்கள். அதுபோன்று உதவி செய்வது என்பது ஆண்டவர் சொல்லுகின்றார், வலதுகை செய்வது இடதுகை அறியாதிருக்கட்டும். அப்படி என்றால் நீர் ஒரு செயலை செய்தால் அதை மறந்துவிடு, கடவுள் மீதியை பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் பிறருக்கு உதவி செய்தால் மற்றவர்கள் நம்மை பயன்படுத்தி விடுவார்கள் என்ற ஒரு எதிர்மறை எண்ணங்களை கொண்டவர்களாக பல நேரங்களில் இருக்கின்றோம். அதுபோன்று ஆண்டவர் என்ன சொல்லுவார்? மன்னித்தல், மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். மன்னித்தால் என்ன நிகழும்? என்னுடைய அகத்தில் இருக்கின்ற வலிகள் குணப்படுத்தப்படும், என்னுடைய அகம் குணப்படுத்தப்படும். ஆக மன்னிப்பதனால் முதல் பலன் எனக்குத்தான் ஏற்படுகிறது. அதை புரிந்து கொள்ளாமல் மன்னித்தால் மீண்டும் அந்த நபரோடு நாம் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், அது என்னால் முடியாது என்ற ஒரு உணர்வை நமக்குள் ஏற்படுத்துவதனால் அங்கும் நாம் சிதைந்து போய் நிற்கக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். ஆகவே ஆலயம் சென்றால், ஜெபம் செய்தால் மன ஆறுதல் ஏற்படும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும் என்பவற்றை நான் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் வெற்றியின் அடையாளம்.
நான் கடவுளுக்கு கொடுக்கின்ற நேரம் கடவுள் எனக்கு எப்படி திருப்பி கொடுக்கிறார்? மன மகிழ்ச்சியை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். எனக்கு மட்டுமல்ல குடும்பத்திற்கும் கொடுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உதவி செய்தால் உள்ள மகிழ்ச்சியில் திளைக்கும், மன்னித்தால் என் அகம் குணமாகும் என்பதை சீடர்கள் புரிந்து கொள்ளாத ஒன்று நாமும் பல நேரங்களில் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். ஆக அவற்றிலிருந்து நாம் மாறுபட வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது ஆலய வரி கட்டுதல் பற்றிய நிகழ்வு. அதாவது யூதரில் ஒவ்வொரு ஆண்மகனும் ஆண்டிற்கு அரை ஷேக்கல் வீதம் ஆலய வரி கட்ட வேண்டும். உண்மையிலேயே இயேசு இறைமகன் என்பதால் கட்ட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இயேசு இங்கே தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். மற்ற மனிதர்களைப் போன்று நானும் ஒரு குடிமகன் என்ற நிலையில் தன் கடமையை செய்கிறார். இது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம். அதாவது நான் உயர்ந்தவன், பணக்காரன், பதவியில் இருக்கிறேன் என்று எண்ணுவதை விட தான் ஒரு மனிதன், நானும் மற்ற மனிதரைப் போல் ஒரு குடிமகன் என்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைய சிந்தனைக்கு முதலாவது, இயேசு சிலுவையை கண்டு அஞ்சவில்லை, மாறாக விரும்பி ஏற்றுக்கொள்ளுகிறார். இரண்டாவது, அதை போன்று நாமும் அவரை பின் செல்லும் போது துன்பத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். மூன்றாவது, கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் சுதந்திரமாக உள்ளோம். நமது பணி அமைதி ஏற்படுத்துவதை என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். நான்காவது, நமது தேவை கடினமானதாக இருந்தாலும் பெற முடியாத நிலையில் இருந்தாலும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஆகவே சிந்திப்போம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, எங்களுடைய நம்பிக்கையை, அவநம்பிக்கையை, அவதூறுகளை எங்களிடமிருந்து அகற்றி நாங்கள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு ஜெபித்தால் அதற்குரிய பலனுண்டு. உம்மோடு இணைந்திருக்கின்ற நேரத்தினால் நாங்கள் பலன் பெறுகிறோம் என்ற நம்பிக்கையை ஆழமாக பதித்தவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.